அதுவும் நேரு ஸ்டேடியத்தில் நடத்தணும் அப்படின்னு நினைக்கும் போது அதுக்கு நாங்கள் பண்ணுறோம். எட்டாயிரம் பேரை வரவழைச்சு ஒரு பிரம்மாண்டமான விழா நம்முடைய கவிஞர் நா முத்துக்குமார் அவர்களை சிறப்பிக்கிறதுக்காக அவர் ஐம்பதாவது வருடம் ஐம்பது வருடம் கம்ப்ளீட் ஆகுது ஒரு வயசு. அண்டு நம்ம கூட இல்லைனாலும் நம்ம எல்லோரும் அவர் அவருடைய நம்முடைய மெமரிஸில் அவர் எப்பவுமே இருப்பார். நான் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் கண்டேன் காதலை படத்தில் ஆரம்பித்து அது பிறகு கிட்டத்தட்ட ஒம்பது பத்து வருடங்கள் பல படங்களில், அதுவும் நான் மறக்க முடியாத பல பாடல்கள், தெய்வ திருமகளாக இருந்தாலும் சரி, தாண்டவமாக இருந்தாலும் சரி, எல்லாம் விஜய் சாரனுடைய கிரியேஷன்ஸில் அற்புதமான பாடல்கள். அது பிறகு நாங்கள் வந்து ஒரு ஹிந்தி படத்தில் வந்து டப்பிங் போது தான் நான் பர்சனலாக அவர் கூட ஒர்க் பண்ணேன். ஏபிசிடின்னு பிரபுதேவ சார் நடித்த படத்துக்கு வந்து ஏழு பாடல்களும் நீங்கள் எழுதணும் அப்படின்னு கேட்கும்போது நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுவோம் அப்படின்னு ஒரு பெரிய ஒரு ஜேர்னி இருந்தது அவர் கூட. அவ்வளோ சிறப்பாக அந்த பாடல்கள் ஏழு பாடல்களையும் கொடுத்து மிகப்பெரிய வெற்றி பட பாடல்களாக மாற்றினார். அந்த காலகட்டத்தில் நான் அவரோட பயணிக்கும் போது நான் அவருடைய அந்த அனுபவம் எப்படி வந்து அவர் பாடல்களை உருவாக்குறாரு, அவ்வளோ ஸ்பீடாக, அதாவது ஒரு வேலை கொடுத்த உடனே நம்ம வந்து இந்த பாடல் இந்த படத்துக்கு தேவைப்படுது அப்படின்னு ஒரு டியூன் கொடுத்த உடனே அவருடைய அந்த பரபரப்பும் அந்த ஆர்வமும் அந்த involvement, complete dedication to the film. ஒரு ஏழு பாட்டு கேட்டிருந்தோம், நம்ப மாட்டீங்க, ரெண்டே நாளில் வந்து எனக்கு எல்லாமே பல்லவி சரணமெல்லாம் அமைச்சிட்டு நீங்களே செலக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது நான் அப்போ தான் கற்றுக்கிட்டேன், என்ன மாதிரி ஒரு படைப்பாளி இவர், இவ்வளோ சிறப்பாக பல படைப்புகளை அவரால் கொடுக்க முடியுதுன்னு சொல்லிட்டு. அந்த காலகட்டத்தில் என்கிட்ட ஒரு வருஷம் முடிஞ்சதுன்னா எனக்கு கால் பண்ணுவார். இந்த வருடம் நான் என்னென்ன பாடல்கள் எழுதுனேன்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் அனுப்புவார். நான் இப்போ வந்து ட்வீட் போடுவேன், நூற்றி பதினாலு பாடல்கள், நூற்றி இருபத்தஞ்சி பாடல்கள் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு லிஸ்ட் போட்டு அனுப்புவார். நான் ஒரு ட்வீட் போடுவேன், இந்த வருடம் மிக அதிக லெவலில் பாடல்களை எழுதின கவிஞர் அப்படின்னு சொல்லிட்டு நா முத்துக்குமார் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் ட்வீட்லாம் போட்டிருக்கேன். அந்த ஞாபகம்லாம் இருக்குது. அவர் ஒரு சின்ன ஒரு ஆர்வத்தில் எனக்கு அனுப்புவார். அனுப்பி சொல்லுவார், இந்த மாதிரி வந்து இத்தனை பாடல்கள் எழுதியிருக்கேன் சார், நீங்கள் வந்து இதை சொல்லுங்கள், மீடியாவுக்கு சொல்லுங்கள் அப்படின்வார். அந்தளவு ஆர்வமாக பல பாடல்கள் வெகு வெகு ஃபாஸ்ட்டாக, அதாவது ஒரு பத்து வருட காலத்திலேயே அவ்வளோ ஆயிரக்கணக்கான பாடல்கள் எழுதி, புத்தகங்கள் எழுதி, அவருடைய கவிதை தொகுப்புகள் அப்படின்னு சொல்லிட்டு பல விதமாக எல்லோருடைய மனதிலையும் நீங்கா இடம்பெற்ற நா முத்துக்குமார் அவர்கள் திடீர்னு மறைஞ்சது வந்து எல்லோருக்குமே ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயம். அது அவர் மறைஞ்ச உடனே விஜய் சார் நானும் ரெண்டாயிரத்தி பதினாறுலேயே பேச ஆரம்பித்தோம். நம்ம எப்படியாவது ஒரு ஒரு நினைவேந்தல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சார் அப்பயே சொன்னார், நம்ம பண்ணிடலாம் சார், உடனே பண்ணலாம் அப்படின்னு நாங்கள் நிறைய பேர் பேசினோம். அப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் திருப்பி ஒரு பிளான் பண்ணி விஜய் சாரும் நானும் சேர்ந்து அந்த டிசைன்ஸ் எல்லாம் கூட ரெடி பண்ணி இதை பண்ணணும்னு நினைக்கும் போதும் திருப்பியும் அது கூடி வரலை. எப்படியாவது பண்ணணும் பண்ணணும்னு நினச்சிட்டே இருந்தோமே தவிர அது வந்து சிறப்பாக பண்ணி முடிக்க முடியல. பல காரணங்கள், பல தடைகள், ஒரு டீம் அமையலை. அப்படி ஒரு காலகட்டத்தில் திடீர்னு வந்து விஜய் சார் திருப்பி வந்து சொல்லும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சார் ஐம்பது வருடம் சார் நா முத்துக்குமார் நம்ம பண்ணுறோம். ரெண்டாயிரத்தி பதினாறில் டிசைட் பண்ணோம், பண்ண முடியல. ரெண்டாயிரத்தி பத்தொம்பதில் டிசைட் பண்ண பண்ண முடியல. இப்போ பண்ணுறோம், பண்ணி காமிக்கிறோம். இந்த உலகத்துக்கு ஒரு மாபெரும் கவிஞனுடைய ஐம்பதாவது வருடத்தில் அவரை மிகப்பெரிய லெவலில் நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படின்னு விஜய் சார் சொன்னது இன்றைக்கி பல இயக்குநர்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. லிங்குசாமி சார் அவருடைய எங்கள் டீமோட இணைந்து அவருடைய பயணிக்கிறதும் அவருடைய மிகப்பெரிய ஹிட் பாடல்கள்லாம் சொல்லவே வேண்டாம்.
வேட்டையாக இருந்தாலும் சரி, எல்லா படங்களையும் மிகப்பெரிய ஹிட் பாடல்களை கொடுத்தாரு. அஞ்சான் படத்தில் மறக்கவே முடியாத அந்த பாட்டெல்லாம் அவ்வளோ சிறப்பான பாடல்களை வந்து அவருடைய படங்களுக்கெல்லாம் கொடுத்த கவிஞர் அவர். நான் கூட இருக்கேன்னு சொன்னார். அப்புறம் வசந்தபாலன் சார், Ram சாரை பற்றி சொல்ல வேணாம். Ram சாரும் நா. முத்துக்குமாரும் வந்து அவ்வளோ ஒரு டீமு. அதனால தான் அந்த டைட்டிலே ஆனந்த யாழை, it's tribute. எனக்கு வந்து ரெண்டு டைட்டில் விஜய் சார் அமைச்சிருந்தார். சார் ஆனந்த யாழை, அப்புறம் இன்னொரு டைட்டில் சொன்னார். சார் எது வைக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது நான் சொன்னேன், அவரை நினைச்சாலே நம்மளுக்கு வந்து அந்த ஆனந்த யாழை மீட்டுகிறாய் அந்த பாடல் அவ்வளோ அற்புதமான ஒரு பாடல் ஞாபகம் வரும் சார், அந்த பாடலை வைக்கலாமா சார் அப்படின்னு கேட்கும்போது குரூப்பில் கேட்கலாம் அப்படின்னாரு. குரூப்பில் எல்லோருமே சொன்னது ஆனந்த யாழை ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அப்படி அற்புதமான வரிகள் Ram சாருக்கு அவர் கொடுத்திருந்தார். அதுதான் டைட்டிலாகவே இருக்கிறதே சந்தோஷமாக இருக்குது சார், ஆனந்த யாழை மீட்டுகிறாய்ன்னு. அது மாதிரி செல்வராகவன் சார் அவருக்கு என்னென்ன பாடல்கள், எத்தனை இட்டு பாடல்கள் அப்படின்னு வசந்தபாலன் சாருக்குன்னு எக்கச்சக்கமாக ஆர் ஜெயராஜுக்கு, ஜிவி பிரகாஷ் அவர்களுக்கு பல இட்டுகள், அப்புறம் தமன் அவர்களுக்கு பல இட்டுகள், ராஜேஷ் சாருக்கு, ராஜேஷ் எம் அவருக்கு பல இட்டுகள் அப்படின்னு பல இயக்குநர்களுக்கு மிகப்பெரிய ஹிட் பட பாடல்களை கொடுத்த நா. முத்துக்குமார் அவர்களுடைய நினைவு விழா பத்தொன்பது ஜூலை நேரு ஸ்டேடியத்தில் பிரம்மாண்டமான முறையில் நடக்க போகுது. உங்கள் எல்லாரையும் கூப்பிட்டு அந்த இன்ஃபர்மேஷனை கொடுக்கணும். உங்கள் மூலமாக பல ரசிகர்கள் இந்த விழாவில் பார்ட்டிசிபேட் பண்ணணும். ஊடகங்கள் வந்து இதை வந்து அவர் செலிப்ரேட் பண்ணுற இந்த வருஷத்தில் நீங்கள் எல்லோரும் கலந்துக்கணும். நீங்கள் எல்லோருமே இந்த விழாவுக்கு மிகப்பெரிய லெவலில் சப்போர்ட்டாக இருக்கணும். நாங்கள் எங்களால் முடிஞ்ச உழைப்பை கொடுக்க போகிறோம். நீங்கள் ஊடகங்கள் உங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டியை எடுத்துக்கிட்டு அவரை செலிப்ரேட் பண்ணுற வகையில் நீங்கள் சப்போர்ட்டாக இருக்கணுன்றதுக்காக தான் இந்த ப்ரெஸ் மீட்டு. நம்ம நிறைய cinema விழாக்கள் அட்டன் பண்ணுறோம். இது ஒரு cinema விழாவே கிடையாது. இது ஒரு great tribute to the greatest poet Na Muthukumar. ஒரு தமிழ் cinema பார்த்து வியந்த ஒரு மாபெரும் கலைஞனை நம்ம பாராட்ட போகிறோம். அவர் இல்லாமையே நம்ம வந்து கொண்டாட போகிறோம். அவருடைய ஐம்பதாவது வருடத்தில் மிகப்பெரிய அளவில் கொண்டாடி அந்த ஃபேமிலியும் ட்ரிபியூட் பண்ணி அந்த ஃபேமிலிக்கும் வாழ்த்துக்கள் சொல்லி இந்த விழாவை மறக்க முடியாத ஒரு விழாவை மாற்றணும் அப்படின்றது தான் எங்களுடைய எல்லோருடைய எண்ணம். இந்த எண்ணத்தில் ஊடகங்கள் நண்பர்கள் அனைவரும், பத்திரிகை நண்பர்கள் அனைவரும் பார்ட்டிசிபேட் பண்ணி அந்த விழாவை மிகச்சிறப்பாக ஆக்கிறதுக்கு உங்களுடைய உதவி கேட்டு தான் இந்த ப்ரெஸ் மீட் வச்சுருக்கோம். இந்த விழாவை வந்திருந்து சிறப்பித்த உங்கள் எல்லோருக்கும் மிக்க நன்றி. எல்லா இயக்குநர்களும் வந்துட்டு இருக்காங்க. செல்வமணி சார் வந்து வந்துட்டு இருக்காரு. டைரக்டர் யூனியன் தலைவர் நம்ம எல்லாம் பெருமைப்படக்கூடிய ஆர் உதயகுமார் சார் வந்திருக்காரு. ஸோ பவா செல்லதுரை வந்திருக்காரு. இப்படி எல்லோருமே, அஜயன் பாலா இருக்காரு. ஸோ எல்லா இயக்குநர்களும் வந்திருக்காங்க. எல்லோரும் அவங்கவுங்க சைட்லேருந்து அவங்களுடைய நினைவை பேசுவாங்க. அண்ட் நிறைய அங்கே பேசுவாங்க விழாவில். இப்போதைக்கு உங்களை welcome பண்ணி உங்களை எல்லோரையும் ப்ரெஸ் அண்ட் மீடியாவை அங்கே இன்வைட் பண்ணுறதுக்காக தான் இந்த விழா. ஒரு அறிமுக விழா தான் இந்த ஈவெண்ட். இங்கே வந்திருந்து சிறப்பித்த உங்கள் எல்லோருக்கும் நன்றி. Thank you so much, thank you so much. நன்றி.
முத்துவோட ஐம்பதாவது பிறந்த நாள். இந்த ஐம்பதாவது பிறந்த நாளுக்காக மொத்த தமிழ் திரையுலகமே சேர்ந்து எடுக்கக்கூடிய ஒரு விழா தான் இந்த விழா.
அண்ட் முத்துக்குமார் என் வாழ்க்கையில் மட்டும் ஆனந்த யாழை மீட்டல, தமிழ் திரையுலகத்தில் மட்டும் ஆனந்த யாழை வீட்டில், கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ் திரை இசை பாடல்களை கேட்கக்கூடிய எல்லாத்துடைய வீட்லேயும் ஆனந்த யாழை மீட்டி கொண்டிருக்கிற, மீட்டப் போகிற, என்றைக்கும் இருக்கக்கூடிய ஒரு பாடலாசிரியர், கவிஞர். அண்ட் அவரை பற்றி சொல்கிறதா இருந்தால் அவன் ஒரு வரி எழுதியிருந்தான். நான் புறா வளர்க்கும் சுதந்திரத்தை என்னிடமிருந்து பறிக்கிறார் பக்கத்து வீட்டில் புறா வளர்ப்பவர் அப்படின்னு சொல்லி. முத்துக்குமார் என்றைக்குமே பூனை வளர்க்கவே இல்லை, யாருடைய சுதந்திரத்துக்குள்ளேயும் தலையிடவும் இல்லை. பூனை வளர்க்குறதுலேருந்து விலகி தன்னுடைய புறாக்களை வளர்த்துட்டே இருந்த ஒரு ஒரு எளிமையான ஒருத்தன் தான் அவன். அவனோட வரியில் இன்னும் சொல்கிறதா இருந்தால், சிறு புல்லில் உறங்கும் பனியில் தெரியும் மலையின் அழகோ தாங்கவில்லை. முத்துக்குமார் ஒரு பெரிய மேமலை தான், ஆனால் எப்போதுமே ஒரு பனித்துளி மாதிரி தன்னை காட்டிக்குவா. அப்படி வெரி சிம்பிள், ரொம்ப ரொம்ப எளிமையான ஒருத்தர். இண்டஸ்ட்ரியில் வந்து எனக்கு விஜய்க்குன்னு எத்தனையோ பேர்த்துக்கு நண்பர், நிறைய பேர்த்து நிறைய பேர்த்து அறிமுகப்படுத்தி வச்சவர். ஏன்னா அஜயன் பாலாட்ட அறிமுகப்படுத்தி வச்சது, பாலு மகேந்திராட்ட அறிமுகப்படுத்தி வச்சது, யுவன் சங்கராஜ் அறிமுகப்படுத்தி வச்சது. இன்னும் சொல்லப்போனால் நான் முதல் படம் எடுப்பதற்கு காரணமாக இருந்தது முத்து. முத்துவை பற்றி பேசாமல் என்னைக்கு ஒரு பாட்டு எழுத போனாலும் அந்த பாட்டில் முதல் யார் கூட எழுத போனாலும் அந்த பாடலாசிரியர் நம்மள்ட்ட முத்துக்குமாரை பற்றி பேசிட்டு தான் பேச தொடங்குவாங்க. யுவனோட எப்போ கம்போசிங்கில் உட்காந்தாலும் முத்துக்குமாரோட பேச்சு வந்துடும். ஏஎல் விஜய் பார்க்குறப்பெல்லாம் முத்துக்குமாரோட பேச்சு இருக்கும். முத்துக்குமார் போனதற்கு பிறகும் முத்துக்குமாருடைய நண்பர்கள் என்னுடைய நண்பர்களாக இருந்துகிட்டே இருக்காங்க. அண்ட் இந்த விழா முத்துக்குமாரை தமிழகம் முழுக்க கொண்டாடப் போகிற ஒரு விழா. முத்துக்குமாரினுடைய சாதனையை, முத்துக்குமாரனுடைய வரிகளை என்றைக்கும் தமிழகத்தில் நிலைத்திருக்குமாறு செய்யக்கூடிய விழா. இந்த விழாவிற்கு மீடியா முழுக்க சப்போர்ட் பண்ணோம். அண்ட் இண்டஸ்ட்ரிலேருந்து எல்லாருமே வர்றாங்க, எல்லா கிட்டத்தட்ட எல்லா மியூசிக் டைரக்டர்ஸும் வர்றாங்க, எல்லா ஆர்டிஸ்ட்டும் வர்றாங்க. அண்ட் தமிழ் சினிமாவில் இதற்கு முன்பு நடந்திராத ஒரு விழா. முத்துக்குமாருக்காக நாம் அனைவரும் ஒன்றிணைந்திருக்கிறோம் என்பதில் மித்த மகிழ்ச்சி. வாழ்த்துக்கள், நன்றி.
சிறப்பு விருந்தினர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். ஏசிடிசி நிறுவனத்தினர் மேடைக்கு அழைக்கிறோம். ஹேமந்த், சரண் சார். நா. முத்துக்குமார் அவர்களுடைய விழாவிற்கான போஸ்டர்ஸ் வெளியீடு இப்போது.
Thank you, நன்றி. நட்பை அன்பை பகிர்ந்து கொள்ள இருபத்தி ஆண்டுகள் இருபது ஆண்டுகளுக்கு மேற்பட்ட பயணம். மாப்பிள்ளை தோழனாக அன்று இருந்தவர் இன்று முத்துக்குமாரின் திருமண நாளில் பல நினைவுகள் சுமந்து கொண்டிருப்பார். இலக்கிய ஆளுமை பவா செல்லத்துரை அவர்களை இப்போது பேச அழைக்கிறோம்.
என்னுடைய ஒரு புகழ்பெற்ற வரி உண்டு, இருப்பதற்காகத்தான் வருகிறோம், ஆனால் இல்லாமல் போகிறோம் என்று. வாழ்வை என்றைக்கு திரும்பி பார்த்தாலும் இந்த இரண்டு வரிகள் நம்முடைய மூளையை பிராண்டிக் கொண்டே இருப்பதை நான் பல இரவுகளில் உணர்ந்திருக்கிறேன். ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்பு நம்மை விட்டு முத்துக்குமார் பிரிந்து போனாலும் கூட இன்றைக்கு இவ்வளவு பேருடைய நினைவுகளில் ஒரு மனிதன் இருப்பது என்பது மட்டும்தான் வரலாறு என்று நான் நினைக்கிறேன். ஏனென்றால் ஒரு வாரத்துக்கு முன்னாடி இறந்து போனவர்கள், இரண்டு நாட்களுக்கு முன்னால் இறந்து போனவர்களை கூட மனிதர்கள் நினைவில் வைத்துக் கொள்வதில்லை. ஒரு குடும்பம் மட்டும் அவர்களை நினைவில் வைத்து கொண்டிருக்கும், அல்லது அவர்களுக்காக திதி கொடுப்பார்கள், அல்லது ஆண்டு விழாவை கொண்டாடுவார்கள். ஆனால் முத்துக்குமார் என்கிற ஒரு கவிஞனுடைய நினைவுகளை பத்து ஆண்டுகளுக்கு பிறகும் விஜய் மாதிரியான இயக்குநர்கள் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் பல இளம் தலைமுறையினர் நினைவில் வைத்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக நான் பார்க்கிறேன். என்னுடைய நண்பன் Ram சொன்னது மாதிரி முத்துக்குமார் மிக மிக எளிமையான ஒரு கவிஞனாக, எப்போனாலும் யார் வேணாலும் கூப்பிட்டா அப்படி கைப்பிடிச்சி கூட்டின்னு போயிடலாம். அப்படி ஒரு வாழ்நிலையை முத்துக்குமார் கடைசி வரையிலும் நான் நம்மோடு வாழ்ந்து காட்டி விட்டு போகிறார். கடைசி வரையிலும் அவனுக்கு ஒரு பெரிய போராட்டம் இருந்து கொண்டே இருந்தது. ஒருவேளை ஒரு கவிஞனாகவும் இருக்கிற லிங்குசாமி மாதிரியானவர்களுக்கு அது தெரியும், தான் வந்து கவிஞனா அல்லது மிகச்சிறந்த பாடலாசிரியனா என்கிற ஒரு போராட்டம் முத்துக்குமாருக்குள்ளே இருந்து கொண்டே இருந்தது இருந்தது. இந்த லாஸ்ட் மூமெண்ட் வரலும் அது ஒரு பெரிய போராட்டமாக இருந்தது. ஏன்னா முத்துக்குமாருக்கு கவிதைகளை விடவும் மிக பிரமாதமாக பாடல் எழுத வந்த ஒரு தருணத்தில், அப்படி என்றால் நான் எழுதின கவிதைகள் என்கிற ஒரு பெரிய கேள்வி இருந்தது. அப்படி ரெண்டு குதிரைகளிலும் ஒரே நேரத்தில் பயணம் செய்தவன். அப்புறம் பல பேருக்கு தெரியாத ஒரு விஷயம் என்று நான் கருதுவது, எனக்கு தெரிந்து தமிழ் திரைப்பட உலகில் அல்லது தமிழ் பாடலாசிரியர்களில் முத்துக்குமார் அளவுக்கு தொடர்ச்சியாக வாசித்து கொண்டிருந்த ஒரு ம ஒரு தீவிரமான வாசிப்பாளனை நான் பார்த்ததே இல்லை. நீங்கள் எவ்வளோ பெரிய புத்தகத்தை முத்துக்குமாரிடம் கொடுத்தாலும் ரெண்டு நாளைக்குள்ளாக அந்த புத்தகத்தை முழுக்க வாசித்து முடிப்பார்.
அதுதான் முத்துக்குமாருடைய கரண்ட் படைப்பூக்கத்திற்கு மிக காரணமாக இருந்தது. வார்த்தைகள் வந்து அவன் காத்து அவன் வந்து எதுக்காகவும் ஏங்கி நிற்க வேண்டிய அவசியமே இருக்காது. ஏன்னா சங்க இலக்கியத்திலிருந்து நவீனமாக எழுதுகிற ஒரு கவிஞன் வரையிலும் முத்துக்குமார் தொடர் வாசிப்பில் இருந்தது தான். அப்புறம் ஒருபோதும் முத்துக்குமார் நான் இவ்வளோ புத்தகங்களை வாசிக்கிறேன், எழுதின கவிதைகள் என்கிற ஒரு பெரிய கேள்வி இருந்தது. அப்படி ரெண்டு குதிரைகளிலும் ஒரே நேரத்தில் பயணம் செய்தவன். அப்புறம் பல பேருக்கு தெரியாத ஒரு விஷயம் என்று நான் கருதுவது, எனக்கு தெரிந்து தமிழ் திரைப்பட உலகில் அல்லது தமிழ் பாடலாசிரியர்களில் முத்துக்குமார் அளவுக்கு தொடர்ச்சியாக வாசித்து கொண்டிருந்த ஒரு ம ஒரு தீவிரமான வாசிப்பாளனை நான் பார்த்ததே இல்லை. நீங்கள் எவ்வளவு பெரிய புத்தகத்தை முத்துக்குமாரிடம் கொடுத்தாலும் ரெண்டு நாளைக்குள்ளாக அந்த புத்தகத்தை முழுக்க வாசித்து முடிப்பார். அதுதான் முத்துக்குமாருடைய கரண்ட் படைப்பூக்கத்திற்கு மிக காரணமாக இருந்தது. வார்த்தைகள் வந்து அவன் காத்து அவன் வந்து எதுக்காகவும் ஏங்கி நிற்க வேண்டிய அவசியமே இருக்காது. ஏன்னா சங்க இலக்கியத்திலிருந்து நவீனமாக எழுதுகிற ஒரு கவிஞன் வரையிலும் முத்துக்குமார் தொடர் வாசிப்பில் இருந்தது தான். அப்புறம் ஒருபோதும் முத்துக்குமார் நான் இவ்வளோ புத்தகங்களை வாசிக்கிறேன், நான் வந்து க கரண்ட்டாக மாடர்ன் லிட்ரேச்சரில் எனக்கு இவ்வளோ பேரை தெரியும் என்று ஒரு நாளும் சொ வெளியிலோ ஒரு பொது நிகழ்ச்சியிலோ சொல்லிக்கொண்டதே இல்லை. தொடர்ச்சியாக வாசித்து கொண்டே இருப்பார். நான் முத்துக்குமாரை இறந்த பிறகு ஒரு ஒரு வீடியோ போட்டேன். அந்த வீடியோ அந்த அந்த வீடியோவில் நான் ஒரு ஒரு விஷயத்தை சொல்லியிருப்பேன். என்னென்னா, முத்துக்குமாருக்கு ஒன்றரை வயது இருக்கும்போது அவன் தன்னுடைய அம்மாவை இழக்கிறான். அந்த நிகழ்ச்சியை எங்கள் வீட்டில் என் பெட்ரூமில் உட்காந்துன்னு என் மடி மேலே படுத்துக்கின்னு முத்துக்குமார் சொன்ன அந்த நி அந்த நிகழ்வை என்னால் வாழ்க்கையில் மறக்கவே முடியாது. என்னென்னா, அண்ணா நான் ஒன்றரை வயசில் எங்கேயோ சுற்றின்னு இருந்தேன். நான் ஒன்றரை வயசோ ஒன்று நாலு வயசு இல்லை, சாரி ஏழு வயசு. ஸ்கூலில் போய் அம்மா இறந்துட்டாங்கன்னு சொல்ல முடியல, அவங்க வந்து அப்படியே கூட்டின்னு வராங்க. வீட்டில் வீட்டுக்கு முன்னாடி ஒரு சின்ன பந்தல் போட்டிருக்கிறார்கள். அம்மா வந்து ஒரு பெஞ்சில்.